உங்கள் அப்பா நாளைக்கு வீட்டுக்கு வராரா?
ம், நான் தான் வர சொன்னேன்.
வர வேணான்னு சொல்லு.
ஏன் அவர் இங்க வந்து ஒரு வாரம் தங்குறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
அவருக்கு யார் செலவு பண்ணுவா? அவர் வரதுக்கு ட்ரெயின் டிக்கெட் போடணும், சாப்பாடு, அப்புறம் வந்தால் கோயில் கூட்டி போக சொல்லுவீங்க. இதெல்லாம் யார் பண்ணுவா? நீ பண்ணுவியா?
எங்க அப்பாக்கு நீ பண்ண மாட்டியா சூர்யா?
என்கிட்ட காசு இல்லை, இருந்தாலும் உங்கள் அப்பாவுக்கு நான் பண்ண மாட்டேன்.
நீ ரொம்ப தப்பா பேசுற சூர்யா.
நீ பேசுகிறது தான் தப்பு.
இது என் வீடும் தானே? எங்க அப்பா வந்து தங்கக்கூடாதா?
ஆனால் செலவு பண்ணுறது யார்? நான் இல்லை பண்ணுறேன். மரியாதையை கால் பண்ணி வர வேணான்னு சொல்லு. பிரியா, டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டியா?
ஆ, இல்ல
ஏன் பண்ணல? ஃபஸ்ட்டு அதை பண்ணு, இல்லைனா கேன்சலேஷன் சார்ஜ் வேறு அதிகமாகிடும்.
சூர்யா, அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அப்பா ரொம்ப தனிமையா ஃபீல் பண்றாரு. அதுவும் இல்லாம அவருக்கு அங்க சரியா சாப்பாடு கூட இல்ல சூர்யா.
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியாது. கேன்சல் பண்ணுனா பண்ணு.
போதுமா? நீ ஏன் தான் இப்படி இருக்க எனக்கு சுத்தமா புரியல சூர்யா. ச்சே.
ம், நான் ஏன் இப்படி பண்ணுறேன்னு தெரியலல்ல? கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ எங்கள் அம்மாவுக்கு என்ன பண்ணேன்னு புரியும்.
ஹலோ. ஆ அத்தை, நீங்கள் ஊருக்கு வரதுனா சும்மா இல்லை, உங்களுக்குன்னு பஸ் டிக்கெட் வேற எடுக்கணும். இப்போல்லாம் பஸ் டிக்கெட் ரொம்ப ஏறிடுச்சு அத்தை. உங்களுக்கே தெரியும், நாங்கள் இப்போ தான் புது வீடு வாங்கினோம். அதுக்கு உங்கள் புள்ள தான் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்காரு. நீங்கள் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் அந்த இஎம்ஐ முடியிற வரைக்கும் வராமல் இருக்கீங்களா? பெரியவங்க நீங்கள், இது கூட உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. சொல்கிறது சொல்லிட்டேன், பெரியவங்க மாதிரி கொஞ்சம் நடந்துக்கோங்க. வச்சிடுறேன்.
இப்போ தெரியுதா நான் ஏன் இப்படி பண்ணுறேன்னு? நான் பண்ணுறது தப்புனா நீ பண்ணதும் தப்பு தான்.
சூர்யா, சாரி சூர்யா.
உன் சாரிலாம் எனக்கு ஒன்றும் வேணாம். எங்கள் அம்மா வராத வீட்டுக்கு உங்கள் அப்பாவும் வரக்கூடாது, புரியுதா?
அத்தை, அப்பா
என்ன பார்க்குற? உள்ள கூப்பிடு, உள்ள வாங்க.
உள்ள வாங்க. Thanks Surya.
இங்கே பாரு, உங்கள் அப்பாவை ஒரு மாதிரியும் எங்கள் அம்மா ஒரு மாதிரியும் பார்க்காத. ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி பாரு. இந்த உலகத்தில் எல்லாரும் ஏங்குறது அன்புக்காக தான். அதை எல்லாருக்கும் ஈக்குவலாக காட்டு. ம்,
ம்.
உனக்கு இதெல்லாம் புரியணும் தான் பண்ணேன். மற்றபடி உன் மேலே கோவம்லாம் இல்லை. ம், சாரி.